Hey guys, இன்னைக்கு வீடியோவில் என்னோட தம்பி கூட தான் செம்ம அலப்பறை பண்ண போகிறோம்.
அவன் தான் மாம்பழ கலர்ல இருக்கானா.
எப்பவுமே தனியாக வீட்டில் இருக்கிறதுனால என்னை பார்த்தோன்னே ரொம்ப குஷி ஆயிட்டான். நம்மளாம் மூவிஸ் பாட்டுக்கு தான் டான்ஸ் ஆடுவோம், ஆனால் அவன் தான் ரைம்ஸ் பாட்டுக்கெல்லாம் டான்ஸ் ஆடுறான்.
கீழே உட்காரு, கீழே உட்காரு, கீழே உட்கார வை. Make him sit down.
அவனை தூக்கி டான்ஸ் பண்ண வச்சு ஒரு வழி பண்ணிட்டேன்.
அதுக்கப்புறம் எந்திக்கிறான்.
ஏய், எங்க தப்பிச்சு ஓடுற? அப்படியே அவனை இழுத்து பிடிச்சி அவன் கூடயே டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தேன். கடுப்பாயி என்னை விட்டு ஓடுறான். ஒரு வழியா ஃபோனை காமிச்சு அவனை சமாளிச்சு வச்சுட்டேன்.
விட்டா போதுன்னு ஓடி வரான்.
வீட்டில் அவன் தனியாக இருக்கும்போது அவன் ஹாபிஸ்னா என்னன்னு பார்க்குறீங்களா? செயின்லையும் கொலுசுலையும் கையை விட்டுட்டு அதுலேருந்து எடுக்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பான்.
எடுத்துட்டாரு, அவர் எடுத்துட்டாரு.
வெளியே போறதுக்கு சூப்பராக ட்ரெஸ் மாட்டி விட்டா ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக குடிச்சிட்டு இருப்பான். ஜாலியாக கிளாப் பண்ணிட்டே இருப்பான். வெளில போயிட்டு வந்து ட்ரெஸ்ஸு கழட்டி விட்டா என்ன உடனே அழுதுகிட்டே இருப்பான். அவனை வச்சுட்டு அந்த அழுவை தாங்க முடியலை. பார்த்தாலே ரொம்ப பாவமாக இருக்கும். அச்சோ, இப்போ என்ன பண்ணுறது? தொட்டியில் போட்டு ஜாலியாக இருப்பான்.
ஜாலியா இருக்கா?
ஜாலி ஐயா, ஐயா ஜாலி. செய்யுங்க செய்யுங்க, ஜாலி செய்யுங்க, ஜாலி செய்யுங்க ஐயா, ஜாலி.
தொட்டில்ல ஜாலி.
அப்புறம் அவனுக்கு பிடிச்சி தொட்டில போட்டு அப்படியே கூல் டவுன் பண்ணிட வேண்டியதா.
அப்படிதான் அப்படிதான்.
டாக்கிங் கேட்டர்ஸ் கூட எப்படி ஃபன்னாக பேசிக்கிட்டு இருக்கான்னு பாருங்க.
அதுவும் பேசுதா? ஆ,
அது எப்படி பேசுதுன்ட்டு ஆராய்ச்சி வேற பண்ணிக்கிட்டு இருக்கார் சார். இவங்களெல்லாம் ஸ்விம்மிங் பூலுக்கே கூட்டு போக மாட்டோம்னு ஃபீல் பண்ணா இவன் கிச்சன் சிங்கலே ஸ்விம்மிங் பூலாக மாக்கிட்டான்.
இதெல்லாம் வேண்டாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி போட்டுடலாமா உள்ள? நல்லா இருக்கா? அங்க நல்லா இருக்கா? ஜாலியா இருக்கா? ஜாலியா இருக்கா? ஆ, ஜாலியா இருக்கா?
குளிக்க விட்டுட்டு சூப்பராக ட்ரெஸ் மாட்டிட்டு காரில் கூட்டு போனா நாடா டிரைவ் பண்ணுவேன்னு ஒட்ட காலில் நிற்கிறான்.
இங்கே
வாழையே கார் ஓட்டுறாரு தலைவர். தனியாக கார் ஓட்டுறது போடும், இப்போ என் கூட பைக் ஓட்டமான்னு சொல்லி இழு இழுன்னு இழுத்துட்டு வந்துட்டேன்.
பைக்ல போறீங்களா? பாய். ஹார்ன் இருக்கா? ஹார்ன் அடிக்க பாரு. ட்ரு ஓட்டுங்கம்மா. பைக் எப்படி ஓட்டணும்? ட்ரு ஓட்டுங்க. பைக் ஓட்டுங்க, பைக். ட்ரு ட்ரு ட்ரு.
இவனை தூக்கினா இவனை கீழே விட மனசே வர மாட்டேங்குது. இவன் கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறான். என்ன பண்றது? நான் இன்னைக்கு ஒரு நாள் தானே இருப்பேன், ஒரு நாள் தானே இவன் கூட விளையாட முடியும். இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு குட்டி பாப்பா கையில் கிடச்சா அதை வச்சு என்ன அலப்பறை பண்ணுவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய். வீடியோட இப்போ முடிச்சிருக்கேன், ஆனால் ஒன்னை இப்போ விட மாட்டேன். வா உள்ள போறான்.
அஃபாஸ், பாய்.
அங்க பாரு ஃபர்ஸ்ட்.
Bye bye sir. Tata bye, tata bye.